ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சரியாகவும் தெளிவாகவும் கண்டறிதல் என்கிற தலைப்பை பற்றி காணலாம். வாழ்க்கை அதை எவ்வாறு வாழ வேண்டும் என்ற கையேட்டுடன் நம்மிடம் வருவதில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டிய நூற்றுக்கணக்கான தேர்வுகள் மற்றும் முடிவுகள் உள்ளன. நமக்கு அதிக ஞானமும் துல்லியமான கண்டறியும் சக்தியும் இருக்க வேண்டும். கண்டறியும் திறன் என்றால் தவறிலிருந்து சரியை பிரித்தெடுப்பது, உண்மையை மாயைகளிலிருந்து பிரித்தெடுப்பது, பொருத்தமற்றவற்றிலிருந்து பொருத்தமானதை தேர்ந்தெடுப்பது போன்றவை ஆகும். இந்த கண்டறியும் திறன் சரியான மற்றும் பயனுள்ள முடிவுகளை எடுப்பதற்கு அடிப்படையாகும். நிமிர்ந்து அமர்ந்து உங்களுடைய கண்டறியும் திறனை எவ்வாறு அதிகப்படுத்திக் கொள்வது என்பதை பாருங்கள். உறுதிமொழி: நான் ஒரு ஞானம் நிறைந்துள்ள ஆத்மா. என்னுடைய விதியை உருவாக்குபவன் நான்தான். ஒவ்வொரு நாளும் பல விருப்பங்கள் செய்ய பல தேர்வுகள் மற்றும் நிறைய தகவல்கள் உள்ளன. ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், கடந்த கால அனுபவங்கள், பொது கருத்து. ஆனால் எனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். என்னிடம் பகுத்தறியும் சக்தி இருக்கிறது. என் மனமும் புத்தியும் நிலையானவை. அவைதான் என் பலம். என் புத்தி பரிபூரணமாக பகுத்தறிகிறது. என்னுடைய வளமான ஞானத்தின் அடிப்படையில் நான் அதை எல்லா சூழ்நிலையிலும் பயன்படுத்துகிறேன். என்னுடைய எண்ணங்கள், நம்பிக்கைகள், உணர்வுகள், நடத்தைகள் ஆகியவற்றை பகுத்தறியவும், எது சரியானது என்பதை தீர்மானிக்கவும் நான் மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் அப்படியே புரிந்து கொள்கிறேன். எது சரி, எது உண்மை, எது எனது முன்னுரிமை, எது எனது நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் நன்மை பயக்கும், அது பகுத்தறிகிறது. அது எனக்கு வழிகாட்டுதல்களை தருகிறது. பிறகு நான் ஒரு முடிவை எடுக்கிறேன். சரியான முடிவு. என் எண்ணங்கள் வார்த்தைகளாகவோ அல்லது செயலாகவோ வெளிப்பட்டால் விளைவு என்னவாகும் என்று நான் பார்க்கிறேன். நான் முடிவை செயலுக்கு கொண்டு வருகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேனோ அதை உடனே செய்கிறேன். நான் தேர்ந்தெடுத்து முடிவு செய்து உடனடியாக செயல்படுத்துகிறேன். பகுத்தறியும் போது மற்ற தாக்கங்களால் நான் பாதிக்கப்படுவதில்லை. எனது உயர்ந்த சுயத்தை நான் நம்புகிறேன். மக்களின் கருத்துக்கள் வேறுபட்டாலும் அவர்களை தூண்டி விடுகின்ற அவர்களுடைய நோக்கங்கள் மற்றும் பழக்கங்களை ஆராய்கிறேன். நான் அவர்களிடம் கருணை காட்டுகிறேன். அமைதியுடன் ரெஸ்பான்ஸ் செய்கிறேன். இது என் இயல்பாகும்.
உங்கள் புத்தியை வலுப்படுத்த இந்த உறுதிமொழியை சில முறை செய்யவும். சரியது தவறு எது என்று பகுத்தறியும் போது விரைவான முடிவுகளை எடுக்க முடியும். உங்களுடைய பகுத்தறியும் திறன் சூழ்நிலைகள் மற்றும் பிற நபர்களை பற்றிய துல்லியமான புரிதலை உங்களுக்கு வழங்குவதோடு மட்டுமல்லாமல் தம்மை பற்றிய புரிதலையும் அளிக்கிறது. ஓம் சாந்தி.